ஹலோ நண்பர்களே, வணக்கம் வணக்கம். நான் ராஜேந்திரன். வாங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று வெயில் பார்த்தீங்கன்னா 101 டிகிரியாக 110 டிகிரி வரைக்கும் வெயில் வரும்னு நம்ம வானிலை அறிக்கை சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் வெயிலில் தாகத்துக்கு தண்ணீர் குடிங்க, இளநீர் குடிங்க, ஜூஸ் குடிங்க, லெமன் குடிங்க. வெயிலில் அவ்வளோ வராதிங்க, கொஞ்சம் ஜாகிரதையாக எச்சரிக்கை. அனைவருக்கும் மாலை வணக்கம் நண்பர்களே. நான் ராஜேந்திரன். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் அனைவருக்கும். எல்லாருக்கும் டீ டைமாக இருக்கும், வந்திருப்பீங்க. எப்படி போகுது வேலைலாம்? வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? என்னுடைய வீடியோ பார்த்துருக்கிறீங்களா? எப்படி இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள். நான் லைவ்ல வந்துருக்கிறேன், அவங்க வந்து சொல்லுங்கள். ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் ராஜேந்திரன் யூடியூப். வணக்கம் என் உயிர் நண்பர்களே, என் உறவினர்களே, பாசத்துக்குரிய நண்பர்களே, வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, நண்பர்களுக்கு, உடன் பிறவாத உயிர் நண்பர்களுக்கு மாலை வணக்கம் நண்பர்களே. வாங்க, வீடியோ பார்த்துருக்கிறீங்களா? எப்படி இருக்கு சொல்லுங்க பார்த்துட்டு. உங்கள் மெசேஜுக்காக நான் வெயிட்டிங்.
Hi sir, வணக்கம் வணக்கம். வாங்க, சாட்டர்டே பார்த்தோம், எப்போன்னு கேட்டீங்க, மண்டே ஈவினிங் சொன்னேன். Hi sir, hi hi hi. Tracks hi sir. Sir நீங்கள் கோயம்புத்தூருங்களா? அன்னைக்கு கோயம்புத்தூர்லேருந்து வந்துன்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது. சனிக்கிழமை நீங்கள் சொன்னீங்க, அதான் சார் கேட்டேன். வெயில் எப்படி சார் இருக்குது கோயம்புத்தூர்லலாம்? சென்னையில் ரொம்ப அதிகமாக இருக்குது sir. Bye sir, bye bye. Thank you sir, நன்றி நன்றி. டெய்லி ஒரு 20 நிமிஷம் வரும், நண்பர்களுக்கு தெரியும். ரொம்ப பேர் பார்க்குறீங்க, இப்போ கூட பார்த்துன்னு தான் இருக்கிறீங்க. யாரோ புது நேயர் வந்துக்கிறாங்க. AP sir, hi sir, வணக்கம் வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் கிராமத்து சிங்கரா? Thank you sir. கிராமத்து மாதவன், மாதவன் கிராமத்து சிங்கர் மாதவன் சார், வணக்கம் வணக்கம். நம்மளுக்கு சிங்கர் வராது, ஏதோ குட்டி குட்டி சின்ன சின்ன காப்பி அடித்த வீடியோ தான் நம்ம போடுறோம். வியூ மெசேஜ் ஏதோ ராங்னு வருது, தெரியல சார். அண்ணா மாதவன் கிராமத்து சிங்கர், மாதவன் கிராமத்து சிங்கர். ஏன் சார் எல்லாம் டெலீட் பண்ணிடுறீங்க? படிக்கலாங்காட்டி எல்லாம் போயிட்டு தானா? நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் நல்ல பிரதமர் யாரோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன். இதை நம்ம லைவ்ல சொன்னால் மற்றவங்க மனசு நோகும். அதனால் அது கொஞ்சம் சீக்கிரட்டாக இருக்கட்டும். நம்ம மாதவன் சார் போட்டான், நான் ஓட்டு போட்டேன் பாருங்கள், என்னுடைய ஓட்டு பாருங்கள், போட்டானா. ஓட்டு போடுறது நம்மளுடைய கடமை, அதனால் கண்டிப்பாக போட்டேன். நீங்களும் போட்டிருப்பீங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி சார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்தை. ஆனால் இங்கே நம்ம மயிலாப்பூர் தொகுதியில் தென் சென்னையில் விஜயகாந்த் நிற்கல. ஆனால் காங்கிரஸ், டிஎம்கே, உதயசூரியன் நின்னாங்க. மூணே கட்சி தான், நாம் தமிழர். ஆனால் விஜயகாந்த் கட்சி இங்கே நிற்கல. ஆனால் எங்கள் குருநாதர் ஆத்தங்குடி இளையராஜா, ஆத்தங்குடி இளையராஜாவுக்கு ஒரு நன்றி. உங்களுடைய குருநாதர். Thank you குருநாதர் சார். உங்கள் சிஷ்யன் கிராமத்து சிங்கராக இருக்கிறாரு. வாழ்த்துக்கள் சார். வாங்க, அடுத்த நேயர் யாருன்னு தெரில. ஆத்தங்குடின்னு எங்கிறது தெரில. கிராமத்து சிங்கர் செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தெரியுமா? தெரியும் சார். விஜய் டிவியில் நல்லா டாப்பில் இருக்கிறாங்க, வந்துருக்காங்க. எவ்வளோ சாங்ஸ்லாம் நான் யூடியூப்லேயே பார்த்துக்கிறேன். ரொம்ப தெரியும் சார். நல்ல சிங்கர் ஆனால் அவங்க. செந்தில் கணேஷ், ராஜலட்சுமி தெரியும். நல்லா சினிமாலாம் பாடிக்கிறாங்க. நல்ல சூப்பர் சிங்கர் சார். உன்னை நினச்சி அழுது அழுது படித்தேன், அதை மறந்து விட்டேன். அப்படியே உன்னை பார்த்து சாங் ஆத்தங்குடி இளையராஜா, ஆத்தங்குடி இளையராஜா. நல்லா இருக்கு சார் உங்க கவிதை. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கிராமத்து சிங்கர் சார், நீங்க கிராமத்து சிங்கர்னா வில்லேஜ் சாங்லாம் ரொம்ப பாடுவீங்களா? உங்க ஐடியை கொஞ்சம் என்ன கொஞ்சம் என்னோட இதில் மெசேஜ் பண்ணுங்களா யூடியூப்ல பார்க்குறேன். வாரியன் கருத்த பட்டிக்குள்ள 2 நாளாக உறங்கவில்லை நான், பாட்டு எடுத்து பாடி வரேன். தெம்மாங்கு பாட்டு, இளையராஜா பாட்டுக்களுக்கு அதிருது வெட்டு. சூப்பர் சார், அருமை அருமை. கேட்குறதே நல்லா இருக்குது. ஆனால் ஒரு நாள் நான் பார்க்கணும் உங்கள் பாட்டை. என்னுடைய இதுவில் உங்கள் ஐடியை போட்டு விடுங்க கமெண்ட் பாக்ஸில், நான் பார்க்குறேன் கண்டிப்பாக.
என்னுடைய வீடியோ பார்த்துக்கிறீங்களா சார் நீங்கள்? எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஓகே சார், நான் கண்டிப்பாக பார்க்குறேன். Athangudi Ilaiyaraaja YouTube channel ID. Thanks sir, thanks. நான் பார்க்குறேன். என்னுடைய சேனலை பார்த்துக்கிறீங்களா? எப்படி இருக்குது கொஞ்சம் சொல்லுங்கள். நான் நேற்றுக்கு சண்டே வர முடியல, இன்னைக்கு மண்டே வந்திருக்கிறேன். நீங்கள் எல்லாம் நேற்றுக்கு பிஸியாக இருந்திருக்கீங்க. இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருக்குது, அதனால் நண்பர்களோட பேசணும், பழகணும். கமெண்ட்ஸில் எவ்வளோ பேர் வராங்க, வந்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி. இன்னும் வரணும், நண்பர்களோட பேசணும். நான் அவங்கவுங்க ஊருங்களை கொஞ்சம் சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து வரேன்னு சொல்லுங்கள். ஹலோ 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 நண்பர்களே, இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, என் உடன்பிறப்புகளே, என் சொந்தங்களே, மாலை வணக்கம், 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 வணக்கம்.
நண்பர்களே, வெயில் எப்படி இருக்குது வெளியில்? எல்லாருக்கும் இந்த வெயில் சீசன் வந்தாலும் கஷ்டம்தான், மழை சீசன் வந்தாலும் கஷ்டங்கள் தான். என்ன பண்ணுறது, நம்ம எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போக வேண்டியது இருக்கு. ஹலோ, வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நான் டபுள் ஆக்ஷனில் பண்ணுறேன், அது உங்களுக்கு எப்படி இருக்குது கொஞ்சம் சொல்ல முடியுமா? சரியில்லைன்னாலும் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் டபுள் ஆக்ஷனாக பண்ணணும்னு ஒரு ஆசை, அதனால டபுள் ஆக்ஷனில் நான் வரேன். எவ்வளோ நண்பர்கள் கேட்குறாங்க, ஏதோ கேள்விகள் கேட்குறாங்க. சிலது சொல்ல முடியுது, ஆனால் மனசு நோக்கிற மாதிரி கேட்காதீங்க. நல்ல ஒரு குட் நியூஸாக கேளுங்க. நான் வந்து கரெக்டாக 14 நிமிஷம் ஆகுது நண்பர்களே, 20 நிமிஷம் சொல்லியிருக்கிறேன். வாங்க நண்பர்களே, இன்னும் ஒரு 5 நிமிடம் நண்பர்களுடன் இருப்பேன். நீங்களும் டீ சாப்பிட வெளியில் வந்திருப்பீங்க ஒர்க்கில், நானும் டீ சாப்பிட வெளியில் வந்திருக்கிறேன். அதுக்காக தான் சொல்கிறேன். என்னுடைய குரல் சவுண்டு கேட்குதான்னு தெரியல. நான் ஓப்பன் பிளேஸில் இருந்து பேசுறதுனால காற்று கொஞ்சம் அதிகமாக வீசுதுங்க. அதனால் எனக்கு சரியாக தெரியல என்னுடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குதான்னு. எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் இப்போ கொஞ்ச நாளாக டபுள் ஆக்ஷனில் பண்ணுறேன். அது நல்லா இருக்குதா நல்லா இல்லைன்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும்.
இது சங்கீத திருநாளோ, இது சந்தோஷ திருநாளோ. கொஞ்சம் பொறு கோவில் மணிக்கே சட்டுமே என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சு பூ மஞ்சம் தருவாளோ. Hello, hi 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 hi. எங்கள் நண்பர்கள்லாம் காணோம், எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்களா, எல்லாம் ஆஃபீஸ் ஒர்க்கு நல்லா வெரி குட் ஜாப் எல்லாம் பண்ணுங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். யாருமே காணோம். நண்பர்கள்லாம் வந்தாங்க, இனிமையாக பேசினாங்க, என்னையும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தினாங்க. என்னுடைய வீடியோ பற்றி யாரும் எதுவும் சொல்ல, நான் மற்றவங்க வீடியோ பற்றி சொன்னாங்க, நானும் பேசினேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
என்னுடைய வீடியோ நீங்கள் பார்த்துறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, பாருங்கள். ராஜேந்திரன் நவீன் யூடியூப் பாருங்கள் நண்பர்களே. இப்போ எப்படி பண்ணியிருக்கிறேன், என்னுடைய வீடியோலாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை லைக் பண்ணுங்கள், பெல் அழுத்துங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறேன், அதையும் பாருங்கள். எவ்வளோ நண்பர்கள் எனக்கு நைட்டில் கால் பண்ணுறாங்க, பார்த்துட்டு இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்களும் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள். ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கூட லைவில் நேரடியாக பேச முடியலன்னா அந்த ஃபோன் மூலிமா பேசுகிறேன்னு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது நண்பர்களே. நான் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணிக்கு மேலே 4க்குள்ளே வருவேன் நான். எல்லாருக்கும் டீ டைமாக இருக்கும். நம்ம நண்பர்கள் என்னை யூடியூப் வலிச்சுன்னு வந்து இந்த அளவுக்கு விட்டான அனைத்து தோழிகள், சகோதரிகள், பெரியவங்க, குழந்தைங்க, நண்பர்கள், உறவினர் அனைவருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றி, நன்றி. மீண்டும் நாளை மாலை இதே நேரம் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் உங்கள் ராஜேந்திரன் நவீன் யூடியூப். வணக்கம்.